வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வேப்பம்பூ துவையல். இந்த துவையல் நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சைடிஷாகவும் தொட்டு சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க இந்த துவையல் வந்து சாதத்தோடு பிசைஞ்சு ஒரு ரெண்டு ரெண்டு பொடி டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சுகர் கண்ட்ரோல் ஆகும். சின்ன குழந்தைங்களுக்கு அடிக்கடி வயிற்று வலி பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா இந்த தொ வேப்பம்பூ துவையல் வந்து செஞ்சு கொடுங்க, அந்த பிரச்சனைலாம் வராது.
ஸோ
வாங்க அந்த அருமையான வேப்பம்பூ துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாலு தான் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் கொஞ்சம் இருக்குது. அந்த எண்ணெயிலே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இதில் கால் கப் அளவுக்கு வேப்பம்பூ காய வச்சது வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். காஞ்ச வேப்பம்பூ கேட்டிங்கன்னா கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம். அந்த சூட்லேயே வந்து வேப்பம்பூ வதங்கிடும். ஏற்கனவே அது ட்ரையாக காய வச்சு தான் வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாகவே அது வந்து வறுபட்டுரும். அதனால் அந்த பேன் சூட்லேயே வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா அந்த சூட்லேயே பரட்டி விட்டுக்கலாம். கேஸ் அமர்த்திட்டேன். அமர்த்திட்டு தான் இது ரெண்டையும் சேர்த்துருக்கேன் நான். இப்போ நல்லா வறு வறுபட்டுருச்சு. இப்போ இந்த மிளகாயும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கம்மியாக தான் பிடிக்கும் துவையலுக்குலாம், அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா நைஸ் உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வேப்பம்பூ துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம வேப்பம்பூ யூஸ் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி நர நரன்னு தான் இருக்கும். வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் வந்து நீங்கள் சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். கசப்பு இருக்கத்தான் செய்யும். நார்மலாக சாப்பிட்றவங்க கசப்பாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இல்லை டயபெட்டிக்காக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெல்லம் தேவையில்லை. இப்போ நமக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது இந்த மாதிரி வேப்பம்பூ வச்சு துவையல் செஞ்சு சாப்பிடுங்க. வயிற்றில் உள்ள பூச்சி இந்த மாதிரி இதுக்கெலாம் அது நல்ல ரிலீஃபாக இருக்கும். வயிற்று வலி, சின்ன பிள்ளைகளுக்குலாம் வயிற்று வலி வரும்போது இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.